முதலமைச்சர் mkstalin தலைமையிலான திமுக அரசு 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் நிலையில் நடைபெறுவது சொல்லாட்சி அல்ல, செயலாட்சி என முதலமைச்சர் mkstalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் mkstalin பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவடைந்து 4ஆம் ஆண்டு தொடங்கியுள்ளது. இதையொட்டி காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ள முதலமைச்சர் mkstalin தமது அரசின் திட்டங்கள் மற்றும் சாதனைகளால் பயனடைந்த மக்களின் முகத்தில் வெளிப்படும் மகிழ்ச்சியே சாட்சி என கூறியுள்ளார். மேலும் அந்த காணொலியில் தமிழ்நாடு அரசின் திட்டங்களால் பயனடைந்த மக்கள் பேசும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் உங்கள் நல்லாதரவையும் நம்பிக்கையும் பெற்று நம்ம மாநிலத்துக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று 3 ஆண்டு நிறைவு பெற்று 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற நாள் மே 7. இந்த 3 ஆண்டு காலத்தில் நான் செஞ்சு கொடுத்த சாதனைகள், திட்டங்கள், நன்மைகள் என்னென்னு தினந்தோறும் பயனடைந்த மக்களின் முகங்களில் இருக்கும் மகிழ்ச்சியே சாட்சி. திராவிட மாடல் அரசு செஞ்சு கொடுத்த திட்டங்களை நான் சொல்கிறத விட பயனடைஞ்ச மக்கள் சொல்கிறது தான் உண்மையான பாராட்டு.
1000 ரூபா இருக்குதுங்க. வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகாட்டியும் நம்ம பெத்த பயம் கொடுக்கலினாலும் ஸ்டாலின் எங்களுக்கு மகனாட்டம் இருக்கிறார்.
சுய உதவி குழுக்களால் முன்னேறி இருக்கோம். நாங்கள் 4000 5000 தான் சம்பளம் வாங்கினேன். இன்றைக்கி நாங்கள் வந்து மாதம் 15,000க்கு மேலே வருமானம் வருது எனக்கு மட்டும்.
முதலமைச்சர் வெளியிட்ட காணொலியில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம், மகளிருக்கான விடியல் பயணம் உள்ளிட்ட திட்டங்களால் பயனடைந்த பெண்கள் தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர். நாடு மாநிலமும் பயன்பெற உழைப்பேன் என்று உறுதியேற்று ஆட்சி பயணத்தை தொடர்வதாக முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார்.
பூர்வமான வாழ்த்து. ஸ்டாலின் என்றால் உழைப்பு, உழைப்பு, உழைப்புன்னு சொன்னார் எங்களையெல்லாம் ஆளாக்கிய அன்பு தலைவர் கலைஞர். இந்த 3 ஆண்டு காலத்தில் ஸ்டாலின் என்றால் செயல், செயல், செயல்னு நிரூபித்து காட்டியிருக்கிறேன். எப்பவும் நான் சொல்கிறது இது எனது அரசு அல்ல, நமது அரசு. அந்த வகையில் நமது அரசு 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்குது. நாடும் மாநிலமும் பயனுற என்னாலும் நான் உழைப்பேன்னு உறுதியேற்று ஆட்சி பயணத்தை உங்கள் வாழ்த்துக்களுடன் தொடர்வேன்.
இதனிடையே திமுக அரசு 4வது ஆண்டில் அடியெடுத்து வைப்பதையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா கலைஞர் நினைவிடங்களில் முதலமைச்சர் mkstalin மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது திமுக பொருளாளர் TR Balu, அமைச்சர்கள் துரைமுருகன், MRK Panneerselvam, Ponmudi, EV Velu, Sekarbabu உள்ளிட்டோரும் தலைவர்களின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் படைத்துள்ள சாதனைகள் உலகம் புகழ்பாடும் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக திமுக தலைமை கழகம் விடுத்துள்ள அறிக்கையில் முதலமைச்சர் mkstalin ஆற்றிய சாதனைகள் அனைத்தும் தமிழ்நாட்டை இந்தியாவின் முதல் மாநிலமாக உயர்த்தியுள்ளதை ஒன்றிய அரசின் ஆய்வு நிறுவனங்களே உறுதிப்படுத்தியுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஜவுளி துணிகள், ஆயத்த ஆடைகள், தோல் பொருட்கள் மற்றும் எலக்ட்ரானிக் துறை ஏற்றுமதியில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், விடியல் பயண திட்டங்களை தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது எனவும் முதலமைச்சர் 3 ஆண்டுகளாக படைத்து வரும் சாதனைகள் பிற மாநிலங்களிலும் பின்பற்றப்பட்டு வருவதாக திமுக தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.